जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेऽवलम्ब्य लम्बितां भुजङ्गतुङ्गमालिकां डमड्डमड्डमड्डमन्निनादवड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिवं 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 शिवं। जटाकटाह सम्भ्रम भ्रमन्निलिम्प निर्झरी विलोलवीचिवल्लरी विराजमानमूर्धनि धकत्थकत्थकच्चलल्ललाटपट्टपावके किशोरचन्द्रशेखरे रतिः प्रतिक्षणं मम। धराधरेन्द्रनन्दिनी।
அன்புடன் அழைக்கிறார் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவரும் சமூக ஆர்வலருமான எஸ் பி அன்பரசன். சுமார் பதினைந்து கோடி ரூபாய் திட்டத்தில் பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்பட்ட பேரூர் படித்துறை தர்ப்பண மண்டபம் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கும் புனித நிகழ்விற்கு பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறார். கோவையில் வரலாற்று சிறப்புமிக்க பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் இரண்டாம் நூற்றாண்டில் சோழர் காலத்தில் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. மேலும் இங்கு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் தேவாரம் பாடப்பட்ட தலமாகவும் கச்சியப்ப முனிவர், அருணகிரிநாதர் போன்றோர்களாலும் பாடல் பாடப்பட்ட திருத்தலமாகவும் விளங்குகிறது. மேலும் இங்கு உள்ள நொய்யல் ஆற்றங்கரை மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் முக்கிய தலமாகவும் திகழ்கிறது. குறிக்கும் விதமாக மார்பிள்களால் ஆன தூண்கள், செயற்கை புற்களுடன் கூடிய நடைபாதைகள், பக்தர்கள் இளைப்பாறும் மண்டபம், வாகன நிறுத்தம், நவீன குளியலறை மற்றும் கழிவறை என பிரம்மாண்டமாகவும் காசிக்கு நிகராகவும் கட்டி முடிக்கப்பட்ட பேரூர் படித்துறை தர்ப்பண மண்டபம் வருகின்ற ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்படும் நிகழ்ச்சியும் புனித பணியில் ஈடுபடுபவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. கோவை மாவட்டம் உட்பட தமிழகத்தின் பிற மாவட்ட மக்களும் பிற மாநில மக்களும் பயனடையும் இந்த புனித இடத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவரும் சமூக ஆர்வலருமான அன்பரசன் அன்போடு அழைக்கிறார்.